T N three sixty iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சென்ற பதிவுல பார்க்கும் பொழுது முருகன் வழிபாடை பத்தி சொல்லிட்டு இருந்தோம். ஆஹ் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. அதாவது ஆஹ் பெரிய சஷ்டின்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய சஷ்டி விரதமும் இருக்கிறாங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டிலும் விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் என்ன இப்போ ஒரு டவுட் கேட்டிருக்காங்கன்னா, நாங்க வீட்டுல முருகனை வழிபாடு பண்றோம், கிருத்திகை வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கோம். ஆனா இப்ப நாங்க மற்ற வழிபாடுகள்லாம் பண்ணும்பொழுது பிள்ளையாருக்குன்னா பிள்ளையாருக்கு சில ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க, அதை பார்த்து சொல்லிடுறோம். அதே மாதிரி அம்மனுக்குன்னா எங்களுக்கு தெரிஞ்ச லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இதெல்லாம் நாங்க பாடிடுறோம். இது மாதிரி சிவ பிரதோஷம் வரும்பொழுது சிவபுராணம் இது மாதிரிலாம் சொல்லிடுறோம் சார். ஆனா முருகனுக்கு அப்படின்னும் பொழுது வீட்டுல முருகனுக்கு ஆறு தீபங்கள் போட்டு விளக்கேத்துறோம். விளக்கேத்திட்டு முருகனுடைய கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறோம். தீபாராதனை பண்ணும் பொழுது என்ன படிக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. தீபாராதனை முடிந்த பிறகு என்ன படிக்கணும் அப்படிங்கறத கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கவங்களுக்காக இந்த பதிவுல முருகனுக்கு, அதாவது நம்ம வீட்டுல முருகன் இல்ல, பொதுவாகவே நம்ம வீட்டுல தீபாராதனை காண்பித்து முடித்த பிறகு இந்த பாடலை பாடும் பொழுது இது சகல தெய்வத்திற்கும் மிக முக்கியமாக முருகனுக்கு உகந்த பாடலாக இது அமையும். அப்படிப்பட்ட இந்த பாடல் பதிவை இப்போ உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். அந்த பாடல் ஸ்கிரீன்ல உங்களுக்கு அப்படியே தெரியும். நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த பாட்டை பாடலாம். அப்படிப்பட்ட பாட்டை நான் உங்களுக்கு இப்ப கொடுக்க போறேன். அதோட எழுத்துக்கள், அதாவது ஸ்கிரீன்ல வந்து அந்த பாட்டு அப்படியே வரும். பாட்டை நீங்க பார்த்து கூடவே நீங்க படிக்கலாம். அந்த பாட்டோட ல-, வரிகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்களும் அந்த பாட்டை இதே மாதிரி படிச்சு தீபாராதனை பண்ணுங்க. இப்ப அந்த பாட்டை எப்படி பாடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நாதவிந்துகளாதி நமோநம வேத மந்த்ரஸ்வரூபா நமோநம ஞான பண்டித சுவாமி நமோநம வெகுகோடி நாம சம்பு குமாரா நமோநம போக அந்தரி பாலா நமோநம நாகபந்த மயூரா நமோநம பரசூரா சேததண்ட வினோதா நமோநம கீத கிண்கிணி பாதா நமோநம தீர சம்பிரம வீரா நமோநம கிரிராஜா தீபமங்கள ஜோதி நமோநம தூய அம்பல லீலா நமோநம தேவ குஞ்சரி பாகா நமோநம அருள் தாராய்.
ஈதழும் பல கோலாகல பூஜையும் ஓதளங்குண ஆசார நீதியும் ஈரமுங்குர சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தளம் புகழ் காவேரியாழ்விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம் பயுலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவராடு முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலேகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நாடத்தில் ஆவினங்குடி வாழ்வான தேவர்கள் பெருமானே.
இப்போ இதே முறைப்படி நீங்க பாடல்களை பாடணும். இதை பாடி முடித்ததுக்கு பிறகு திரும்பவும் ஒரு தடவை இப்ப நான் ஒரு லைன் சொல்றேன், அதை திரும்ப பாடிதான் முடிக்கணும். அதை மாதிரிதான் நம்ம பாடல்களை முடிக்கணும். திரும்ப இப்ப அந்த லைன் சொல்றேன், நீங்களும் கூட சேர்ந்து பாடுங்க.
தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய்.
இது மாதிரியே நீங்க பாடல்களை பாடி வீட்டுல தீபாராதனை முடிந்ததுக்கு பிறகு மனமுருகி இந்த பாடலை யார் ஒருத்தருடைய வீட்டுல பாடுறீங்களோ இந்த பாடலுக்கு மயங்கி முருகப்பெருமான் அந்த பூஜையை ஏத்துப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். ஆகையினால நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. கமெண்ட்ஸ்லயும் வாட்ஸ்அப்ல நிறைய முருகனை பத்தி தான் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. தெரிந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஆகையினால வீட்டுல முருகனுக்காக கிருத்திகை விரதம் இருக்கக்கூடியவங்க, விசாகத்துல, சஷ்டியில, பூசத்துல விரதம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் முருகனுக்கு தீபாராதனை முடிந்த பிறகு இந்த அருமையான பாடல்களை பாடி முருகனுடைய அருள் கிடைக்கிறதுக்காக அருள் தாராய் இந்த மாதிரி மனமுருகி பாடி முருகனுடைய அருள் கிடைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பாடலை கொடுத்துருக்கேன். நீங்களும் இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் ரிப்பீட்டடா நீங்க பாடிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். ஆகையினால இந்த பாடலை பாடி முருகனை வழிபாடு பண்ணும்பொழுது முருகனுடைய அருள் மேலும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். வேற ஏதாவது ஜோதிட தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீக குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. சேனலை பாக்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.